முதல்ல. வணக்கம் வீவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது உப்பு உருண்டை. அதுக்கு ஒரு ஒன்றரை டம்ளர், இந்த டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் பச்சரிசி எடுத்து நொய் மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறேன். குரு ரவை பதத்துக்கு அரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு முக்கால் டம்ளர் சிறுபயிர் எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இஞ்சி ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துருக்கேன். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். எண்ணெய், ஐயோ சாரி, ஒரு சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன். கொஞ்சம் உளுந்த பருப்பு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். இப்போ கொஞ்சம் க இஞ்சி போட்டு, இஞ்சி பச்சை மிளகா கருவேப்பிலை எடுத்து போட்டுக்கிறேன். இப்போ நம்ம ஊற வச்ச சிறு பருப்பையும் போட்டுக்கிறோம். கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம ரெண்டு ஒரு மூணு ஒன்றரை டம்ளர் இல்லை சாரி ரெண்டரை டம்ளர் தண்ணி வச்சுருக்கோங்க. அந்த தண்ணி எடுத்து ஊற்றணும். ம் இப்போ நம்ம எடுத்து வச்ச தண்ணி எடுத்து அதில் ஊற்றிடணும். நல்லா தண்ணி நல்லா கொதித்து கொஞ்சம் பருப்பும் கொஞ்சம் வேகட்டும்.
பத்தலைன்னா கொஞ்சம் சுடு தண்ணி போட்டு வச்சுருந்து அப்புறமா ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிச்சு. இப்போ அந்த எடுத்து வச்ச அரிசி நொய்யை போட்டு நல்லா கிளறி விடணும். கட்டி தட்டாமல் கிளறணும். அடுப்பை சிம்மில் வச்சிடணும். இந்த உப்பு உப்பு உருண்டைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். தேங்காய் கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன், அந்த தேங்காவும் போட்டு நல்லா கிளறணும். சிம்மில் வச்சு அது மாட்டும் அது கொஞ்சம் கொழுக்கட்டை மாதிரி பிடிக்கிற மாதிரி வரணும். எனக்கு கிண்டுறதுக்கு வேண்டாம். இப்போ பாருங்கள், நல்லா கட்டியாச்சு பாருங்கள். நல்லா உப்புமா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துச்சு. இது கொஞ்சம் நேரம் ஆறினோடனே சரியாக இருக்கும். இப்போ சூடாட பிடிக்க முடியாது, கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் உருண்டை பிடிக்கணும். அப்படியே மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி உருண்டை உருட்டி வச்சுட்டேன். இப்போ இட்லி குண்டால தண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விடணும். ஏற்கனவே அது வெந்தது தான், அதனால் ஒரு பத்து நிமிஷம் போதும். பாருங்கள், பத்து நிமிஷம் வெந்துச்சு, நல்லா வெந்துச்சு பாருங்கள். இது நல்லா உதிரியாக நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது, சாப்பிட்றதுக்கும் டேஸ்டியாக இருக்கும். கல் கணக்கு இருக்காது, இப்போ சாஃப்டாக இருக்கும். ஒன்று எடுத்து பிச்சு காட்டுறேன் பாருங்க.
கொஞ்சம் ஆறுனா இதாகிடும். நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், நைட் டின்னர் உப்பு உருண்டை ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.